மத்திய அரசு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நிறைவேற்றியதை கண்டித்து puducherry சட்டப்பேரவையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவது தொடர்பாக முதல்வர் ரங்கசாமி பதில் சொல்லாததால் திமுக காங்கிரஸ் எம்எல்ஏக்களுடன் சுயேட்சை எம்எல்ஏ ஒருவரும் வெளிநடப்பு செய்தார். puducherry சட்டப்பேரவையில் இன்றைய நேரமில்லா நேரத்தில் திமுக எம்எல்ஏவான நாஜிம் பேசுகையில் மத்திய அரசு வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றியதை கண்டித்து கண்டன தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, வக்பு வாரிய திருத்தச் சட்டம் குறித்து முதல்வர் கருத்து கூட சொல்லவில்லை. மக்கள் மீது அதிக அளவு பாசம் வைத்துள்ள இவரே இது பற்றி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருப்பதால் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்கிறோம் என்றார். இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக எம்எல்ஏக்களான நாஜிம், அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார், நாக தியாகராஜன் ஆகியோரும் காங்கிரஸ் எம்எல்ஏவான வைத்தியநாதனும் வெளிநடப்பு செய்தனர். இவர்களைத் தொடர்ந்து சுயேட்சை எம்எல்ஏவான PR சிவாவும் வெளிநடப்பு செய்தார். puducherry துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது பிறந்தநாளை ஒட்டி ஆளுநர் மாளிகையில் இருந்து தனது மனைவியுடன் நடந்தே மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்தார். puducherry துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மணக்குள விநாயகர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வார் என கோவில் தரப்புக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அவர் ராஜ்நிவாசிலிருந்து மணக்குள விநாயகர் கோவிலுக்கு தனது மனைவி குடும்பத்தாருடன் நடந்தே வந்தார். கோவிலுக்கு முதல் முறை வந்த அவரை கோவில் நிர்வாகிகள், சிவாச்சாரியர்கள் பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். அதன் பின்பு ஆளுநர் தனது குடும்பத்தாருடன் கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தார். ஆளுநர் வருகையை முன்னிட்டு மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டிருந்தது. உற்சவமூர்த்தி விநாயகருக்கு சிறப்பு அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெற்றன. கோவில் நிர்வாகம் சார்பில் ஆளுநருக்கு விநாயகர் சிலை தரப்பட்டது. அதன் பின்பு தங்கம் மற்றும் வெள்ளி தேர்களை ஆளுநர் பார்வையிட்டார். பிறகு ஒரு சில பக்தர்களுக்கு தனது கையால் அன்னதானம் வழங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். தமிழக போலீசார் உடையணிந்து வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள தமிழக பகுதிகளில் பொதுமக்களை மிரட்டி பணம் பறித்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். puducherry வில்லியனூர் அன்னை நகரை சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு திலீபன் என்ற இளைஞர் தமிழக காவல்துறையில் பணிபுரிவதாக கூறி சமீபத்தில் நண்பராகியுள்ளார். இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொய் வழக்கு பதிவு செய்து உள்ளே தள்ளிவிடுவேன் என ரமேஷை மிரட்டி திலீபன் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ரமேஷ் வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் ரகசியமாக திலீபனின் நடவடிக்கைகளை கண்காணித்து வந்தனர். அப்போது அவர் தமிழக காவல்துறையை சேர்ந்தவர் இல்லை என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து திலீபனை போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வில்லியனூர் அன்னை நகரில் வசிக்கும் தமிழக காவலர் ராஜேந்திரனின் மகன் என்பதும், வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள தமிழக பகுதிகளில் போலி அடையாள அட்டையை காட்டி பொதுமக்களை மிரட்டி பணம் பறித்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து திலீபனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து போலி அடையாள அட்டையை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து puducherry கடற்கரை சாலையில் 200க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் செல்போன் டார்ச்சை உயர்த்தி ஊர்வலமாக சென்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் 2 மணி நேரம் பணிகளை புறக்கணித்து அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை puducherry யில் உள்ள அனைத்து மருத்துவ கல்லூரி மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து கடற்கரை சாலையில் கையில் செல்போன் டார்ச் விளக்கை உயர்த்தி ஊர்வலமாக சென்றனர். மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், கொல்கத்தா மருத்துவர் படுகொலைக்கு நியாயம் வழங்க வேண்டும், வெளிப்படையான நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், பாதுகாப்பை உறுதி வேண்டும், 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 நியாயம் வேண்டும், உறுதி செய், உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய், உறுதி செய்.
Justice! Justice! Justice!
போராடுவோம், போராடுவோம்,
உரிமைக்காக போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட காமராஜர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். puducherry யில் அரசு சார்பில் முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட காமராஜர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இலவச மடிக்கணினி வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு 11ஆம் வகுப்பு பயிலும் 45 மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினியை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். அப்ரூவல் இல்லாத மனைகளுக்கு போலி அப்ரூவல் சான்றிதழை தயாரித்து மோசடியில் ஈடுபட்ட முகேஷ் என்பவரை காரைக்கால் போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் நகர வளர்ச்சி குழும உறுப்பினர் செயலர் மாயவேல் என்பவர் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி puducherry அரசுக்கு 12,10,257 ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியதாக புகார் எழுந்தது. இந்த புகாரை அடுத்து நகர ஆய்வாளர் புருஷோத்தமன், சைபர் கிரைம் ஆய்வாளர் பிரவீன் ஆகியோர் நடத்திய விசாரணையில் திருவேட்டக்குடி பகுதியைச் சேர்ந்த முகேஷ் என்பவர் காரைக்கால் நகர அமைப்பு குழுமத்தின் அனுமதி பெறாமல் இருந்த மனைகளுக்கு போலியான அனுமதி சான்று PDF editor மூலம் தயாரித்து அனுமதி பெறாத மனைகளை பதிவு செய்ய தனது வாடிக்கையாளர்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றியிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து அவரது அலுவலகத்தில் இருந்த கணினி, செல்போன் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்து முகேஷை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இது தொடர்பாக விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
புதுச்சேரியில் வீடுதோறும் தேசிய கொடியேற்றும் நிகழ்வினை துணைநிலை ஆளுநர் முதலமைச்சர் கையொப்பமிட்டு தேசிய கொடியை அசைத்தும் கடற்கரை சாலையில் துவக்கி வைத்தனர். இந்திய நாட்டின் சுதந்திர பொன்விழா ஆண்டை முன்னிட்டு ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி ஏற்றும் விழா புதுச்சேரி கடற்கரை சாலையில் துவக்கி வைக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை வீடுதோறும் கொடியேற்றுவோம் நிகழ்ச்சியினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று கையொப்பமிட்டு தேசிய கொடியை அசைத்தும் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து அனைத்து அரசு அலுவலகங்கள் வீடுகளில் ஏற்ற வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. தொடர்ந்து தேசப்பற்று பாடல்கள் ஒலிக்க மாணவ மாணவிகள் நடனமாடியதை அமர்ந்து ரசித்தனர். இந்த விழாவில் பல்வேறு துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி தொண்டமாநத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தினை அமைச்சர் சரவணகுமார் வடம் பிடித்து துவக்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த 7ஆம் தேதி துவங்கியது. முக்கிய விழாவான தேர் திருவிழாவை முன்னிட்டு கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பும் ஆடுகள் பலியிடப்பட்டன. சாலையில் உள்ள ஆட்டு ரத்தத்தின் மீது தேர் செல்வது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். அதன்படி கிராமம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலியிட்டு ரத்தம் சாலையில் விடப்பட்டன. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இக்கோவிலில் அம்மனுக்கு படையலிட்ட ரத்த சோறு சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தினை அமைச்சர் சரவணகுமார் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து அம்மனை வழிபட்டனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கிடா விருந்து வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தீப்பாய்ந்தான், கார்த்திகேயன், வையாபுரி மணிகண்டன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநில அந்தஸ்து தேவை என மத்திய அரசை வலியுறுத்தும் தனிநபர் தீர்மானங்கள் அரசு தீர்மானமாக இன்று பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக எம்எல்ஏக்கள் நாஜிம், செந்தில்குமார், அரசுக்கு ஆதரவாக சுயேட்சை எம்எல்ஏவான நேரு ஆகியோர் தனி உறுப்பினர் தீர்மானங்களை பேரவையில் இன்று கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், அதை பெற்றே தீர வேண்டும். இது தொடர்பாக பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோரை டெல்லிக்கே சென்று நேரில் சந்தித்து வலியுறுத்துவோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் வேண்டுகோள் வைப்போம். மாநில அந்தஸ்தை பெற்றே தீர்வோம். அதற்காக இந்த தீர்மானத்தை அரசு தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்றார். இதையடுத்து மாநில அந்தஸ்து கோரும் தீர்மானம் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக பேரவைத் தலைவர் செல்வம் தெரிவித்தார். இந்த தீர்மானம் பேரவையில் 15வது முறையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
465 திருட்டு வழக்குகளில் தொடர்புடைய பிரபல தமிழக பைக் திருடனை puducherry போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் கடந்த 6 மாதங்களாக பழைய இருசக்கர வாகனங்கள் திருடு போகும் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக போலீசார் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தியதுடன் பல்வேறு இடங்களில் இருந்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு ஆய்வு செய்தனர். அப்போது நீல சட்டை அணிந்த முதியவர் ஒருவர் திருடு போன இடங்களில் இருப்பதை பார்க்க முடிந்தது. அவரது புகைப்படத்தை ஆய்வு செய்த போது அவர் காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தை சேர்ந்த பிரபல பைக் திருடன் சாதிக் பாஷா என்பதும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருந்து சுமார் 465க்கும் மேற்பட்ட பைக் திருட்டு வழக்கும் உள்ளது தெரியவந்தது. விலை உயர்ந்த வாகனங்களை திருடினால் உடனே சிக்கிக் கொள்வோம் என்பதால் பழைய வாகனங்களை மட்டுமே திருடும் சாதிக் பாஷாவை கையும் களவுமாக லாஸ்பேட்டை போலீசார் பிடித்தனர். இதனிடையே சாதிக் பாஷா பைக் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.